பார்த்துக்கோங்க, இது நெரிஞ்சில், சிறு நெரிஞ்சில். காலில் எல்லாம் குத்தும் பாருங்க இந்த முள், நெரிஞ்சில் முள், அந்த செடி இது. இந்த செடி வந்து இது எல்லா இடத்துலையுமே வளரக்கூடியது. நம்ம காலை வச்சிட்டோம்னா நல்லா ஷார்ப்பாக கிழிச்சிரும். முள் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. அது நாலு பக்கமும் அதுக்கு கூறு கூறாக முள் இருக்குது. பூ வந்து எல்லா கலரில் பூக்கும். கீழே தரையில் தான் படர்ந்து இருக்கும். இது நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம இதை எடுத்துகிட்டு வந்து தொட்டியில் வச்சு பராமரித்தோம்னா நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அங்கே குப்பை கூளத்துலலாம் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம இதை ஒரு தொட்டியில் வச்சுக்கிட்டோம்னா நல்லது. இது வந்து ஈஸியாக வளர்ந்துரும். பராமரிப்பு அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம மாடியில் தொட்டியில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஹைஜீனாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இதில் வந்து பெருநெரிஞ்சில் இருக்குது. அது மாதிரி இந்த நெரிஞ்சில் வந்து தாங்க நல்ல மருத்துவ குணங்கள் நிறைந்தது வந்து சிறுநெரிஞ்சில் தான். இந்த சிறுநீரகத்துக்கு ஒரு செக்யூரிட்டின்னே சொல்லலாம். சிறுநீரகத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி அளிக்கக்கூடியது. அதாவது பழுதுபட்ட ஒரு சிறுநீரகத்தை செயல்பட வைக்கக்கூடிய சக்தி கூட இதுக்கு இருக்குது. இது சிறுநீரக கற்களை, சின்ன சின்ன கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கல்லை வந்து நல்லா கரைச்சி வெளியில் அனுப்பிடுது. அதே மாதிரி இது பாக்டீரியல் தொற்று, அதாவது வெளில அந்த எரிச்சல், அப்புறம் வந்து சிறுநீரக பாதையில் வீக்கம், அந்த மாதிரி இருந்தால் கூட இது நல்லா குணப்படுத்திடுது. அதே மாதிரி சிறுநீரகம் நல்லா செயல்படுறதுக்கு, அதாவது நம்ம உடம்புல இருக்க கழிவுகள்லாம் பிரித்து எடுக்கக்கூடிய சக்தியும் இது கொடுக்குது. அதனால் வந்து நமக்கு உடம்பு வந்து ரத்தம் சுத்தமாகி நம்ம உடம்பு நல்லா செயல்படுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கீரைன்னே சொல்லலாம். இதை வந்து நம்ம சூப்பாக பண்ணி குடிக்கலாம், கஷாயமாக பண்ணி குடிக்கலாம், இப்போ பொடியாக பண்ணி குடிக்கலாம். ஆனால் இப்போ கஷாயம் சூப்பு இது வந்து பெட்ரு. ஏன்னா பொடி வந்து நம்ம நிழலில் உணர்த்தி அதுக்கு பிறகு அதை பொடியை பண்ணி அதையும் மறுபடியும் இது பண்ணி குடிக்கிறத விட டைரெக்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கப்ப எடுத்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. இது அப்படியே முழு செடியுமே எடுத்துகிட்டு வந்து நம்ம வேக வச்சு அந்த தண்ணியை எடுத்து, அந்த தண்ணியை, அதாவது இப்போ 1 லிட்டர் தண்ணினா அதை 1/4 லிட்டர் தண்ணியாக்கி அந்த தண்ணியில் நமக்கு என்ன ஜீரகம் வேணாலும் ஜீரகம் போட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, அந்த மாதிரி ஏதோ ஒன்று கலந்து சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிடணும். காலையில் சாப்பிடும்போது நமக்கு சிறுநீரக கோளாறு எல்லாமே சரியாயிடும். ஆண்களுக்கு வந்து ஆண்மைத்தன்மையும் அதிகமாகி நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இது வந்து கண் எரிச்சலை, கண் சம்பந்தப்பட்ட நோய்க்கு ஒரு நல்ல மருந்து. ஒரு கீரையில் வந்து பொதுவாகவே இந்த மூலிகையாக இருந்தாலும் சரி, கீரையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து விட்டமின்ஸும் நுண்ணூட்ட சத்துக்களும் அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து இது உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது.
இது வந்து நல்ல ஒரு மருத்துவ மூலிகை தான். இதை வந்து சூர்ணம் செஞ்சு காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பெண்களுக்கு வந்து மலட்டுத்தன்மை, ஆண் மலட்டுத்தன்மை எல்லாமே போகுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெரு வயிறாக இருக்கிறது, வயிறு உப்பி போயிருக்கிறது, வீக்கமாக இருக்கிறது, பொறுமல் இருக்கிறது, நீர்க்கட்டு, அதாவது நீர் கோத்துக்கிறது உடம்புல, முட்டியில எல்லாம் நீர் சேர்த்துக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதை சூப் வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா நீர் இறங்கி நம்ம உடம்பு வந்து பெருவயிறு கூட குறைஞ்சி நல்ல வீக்கமெல்லாம் பெருவயிறு இருந்தாவே உடம்பு வீங்கின மாதிரி தான் இருக்கும். அதோட நீர் இருந்தாலும் நமக்கு அங்கங்கே நீர் கோத்துக்கிட்டு குத்துற மாதிரி வலிக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வந்து எதுனா அதெல்லாம் யூரின் வந்து நம்ம உடம்புல வந்து யூரியா சேர்றதுனால தான் அந்த மாதிரி ஆகுது. அதனால் கிட்னி வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிச்சுன்னா நமக்கு இந்த பிரச்சனைகளே வராது. ஸோ வந்து இந்த செடி வந்து அவ்வளோ நல்ல மருத்துவ குணம் நிறைந்திருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா ட்ரை பண்ணலாம். நம்ம வந்து நோய் வந்தால் தான் சாப்பிடணும் இல்லை. நோய் வரத்துக்கு முன்னமே கூட எப்போயோ ஒரு நாளைக்கு ஒரு 15 டேஸ்க்கு ஒரு தரமோ அல்லது 1 மந்த்துக்கு ஒரு தரமோ இந்த குசுமா ஒரு 4 செடி, ஒரு செடியை கொண்டு வந்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சூப் வச்சு காஃபி டீ குடிக்கிற மாதிரி குடிக்கலாம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிற உடம்பும் குடித்தா கூட நமக்கு இன்னும் கிட்னி வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இன்னும் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்க, நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்க கிட்னி இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் எதுவும் 1-2 பாக்டீரியாக்கள் இருந்தால் கூட அதை அழிச்சிட்டு நல்லா செயல்படும். அதனால் நம்ம அதை ட்ரை பண்ணலாம். பெண்கள் வந்து இந்த சூரணத்தை, அதாவது முழு இலையும் முழு செடியுமே காய வச்சு பவுடர் பண்ணி அந்த பவுடரை எடுத்து மோர்லேயோ அல்லது வந்து வேறு ஏதாலும் நமக்கு ஒன்றும் தண்ணியில் கூட கலந்து சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சாப்பிடும்போது காலையில் ஒரு ஸ்பூன், சாயந்தரம் ஒரு ஸ்பூன் தான் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து அதாவது நான் விட்டு விட்டு பீரியட் வர்றது, அல்லது வந்து பீரியட் டயத்தில் ரொம்ப பெயின் இருக்கிறது, அப்புறம் கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கிறது, ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் பீரியட் வருது, அந்த மாதிரிலாம் இருக்கிற ப்ராப்ளம்லாம் ஆகி அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் சினை கட்டிகள்லாம் இருக்கும். இந்த கர்ப்பப்பையில் நீர் கட்டிகள்லாம் இருக்கும். அந்த கட்டிகள் எல்லாமே இதனால் க்யூர் ஆகி அவங்களுக்கு நல்ல குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது பெரியவங்க சொல்கிறது தான், நம்ம இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி பார்த்தது இல்லைல்ல இந்த மாதிரியெல்லாம் நம்ம. அதனால் பெரியவங்க சொல்கிறதுல உண்மை கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இப்போ 100% ட்ரூவாக இல்லாட்டி கூட ஓரளவுக்கு அந்த சிறுநீரக கற்களை வந்து ரிமூவ் பண்ணுறது நிறைய பேர் இதை வந்து ஓகேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், சிறுநீரக கற்களை கரைக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ கர்ப்பப்பைக்கும் சொல்கிறாங்க. அது கர்ப்பப்பைக்கு வந்து யூஸ் பண்ணி பார்த்தவங்க கேட்டால் தான் தெரியும். ஓகே, அதனால் வந்து நம்ம இதை சாப்பிட்லாம். நாட்டு மருந்து கடையில் கூட இந்த பவுடர் வந்து கிடைக்கிது. சமூகம் அந்த தான் முழு முழு இப்போ செடியும் அரைச்சி அந்த பவுட்ரு விற்கிறாங்க. அந்த பவுட்ரு கூட நம்ம வாங்கி சாப்பிட்லாம். சாப்பிட்றதுனால நமக்கு பித்த நோய், அப்புறம் கண் எரிச்சல் எல்லாமே போயிடும். அதோடு இன்னொன்று என்னென்னா, இந்த பவுட்ரை சாப்பிடும்போது இளநீரில் கூட கலந்து சாப்பிட்டோம்னா கல்லெல்லாம் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி வெளியேறுதுன்னு சொல்கிறாங்க. வந்து நம்ம நாங்களாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணதில்லை இது வரலும். சும்மா எப்போயோ ஒரு நாள் சாப்பிட்ருக்குறோம், அவ்வளோதான்.
இப்போ நான் இது தொட்டியில் வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். யார் முன்னெல்லாம் வந்து நிறைய பேர் தேடிக்கிட்டு வருவாங்க இந்த செடியை எங்கள் வீட்டுக்கிட்டலாம். இப்போல்லாம் வந்து தொட்டியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பீஸ் கட் பண்ணி 2 பீஸ் கட் பண்ணி கொடுத்துட்றது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி இடம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வச்சு நீங்கள் வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு அதனோட இது புரியும். நீங்களும் வந்து மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுக்கு என்னுடைய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.